திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் திரு திருநாவுக்கரசு அவர்கள் ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கிறார். பேட்டி அளிக்கும் போது சொல்கிறார், இந்த நிகழ்வுக்கு நடப்பதற்கு பத்து நிமிடங்கள் முன்னாடி தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் காங்கிரசினுடைய பிரமுகர் rahulganthi அவர்கள் அங்கு வந்து அமர்கிறார். அவர் அமர்ந்த ஒரு பத்து நிமிடம் கழித்து இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். வருகிற தேர்தலுக்கு ஒரு பிரச்சாரத்திற்கு ஒரு துண்டு சீட்டு கிடைக்க வேண்டும். அந்த துண்டு சீட்டாக பாராளுமன்ற பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கிறது என்று அதை பிரச்சார யுக்தியாக செயல்படுத்துவதற்கு ஏன் அவர்கள் இதை செய் இதுக்கு ஒரு ஒரு பின்முகமாக இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடாது. நான் கேட்கிறேன், அந்த பத்தாயிரம் பேருக்கு கொடுத்தது அவருடைய சொந்த பணத்தில் இருந்தா, அல்லது அவருக்கு அமை அந்த எம்எல்ஏங்கிற அந்த நிதியில இருந்தா, அல்லது அரசில் இருந்தா என்பதை அவர் தெளிவுபடுத்த வேண்டும். அரசு பணத்தில் இருந்தால் அவர்கள் எப்படி மார்த்தட்டி கொள்ள வேண்டும்? அந்த விளையாட்டு துறை தமிழக அமைச்சர் கூறுகிறார், மத்திய அரசு நாங்கள் கேட்ட நிதியை கிள்ளி கொடுக்கிறதே தவிர நிறைய அள்ளி கொடுக்கவில்லை, இவர்களுடைய சொந்த பணமா, இது மக்களுடைய வரி பணமா என்று கூறியது. இதை தான் நாங்கள் கேட்கிறோம். நீங்கள் இப்போ அளித்திருக்கும் அந்த நிதி நிவாரணங்கள் அனைத்து வந்து மக்களுடைய வரி பணம், அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். தமிழக அரசு கொடுத்தார், தமிழக முதலமைச்சர் கொடுத்தார், அந்த அமைச்சர் கொடுத்தார், தமிழக அரசு கொடுத்தார், எப்படி சொல்லுவீர்கள் நீங்கள்? இளம் இளைஞர்கள் வேலை கிடைக்காமல் தங்களுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி தீவிரவாதத்திற்குள் சென்றார்கள். அப்படியாக தீவிரவாதிகளாக மாற்றப்பட்டவர்களெல்லாம் இன்று நல்முறையில் திரும்பப்பட்டு அப்படி செய்வது நம்பிக்கை எண்ணிக்கையானது பன்னிரெண்டாக குறைந்திருக்கிறது. ஸோ குறுக்கு வழியில் இவர்கள் செய்தார்கள் என்ற காங்கிரஸ் கூத்தும் பொய்யாக்கப்பட்டது. அது உச்சநீதிமன்றம் சரியான முறையில் தான் மத்திய அரசு இதை கையாண்டு இருக்கிறது. ஆணைத்தரமாக மத்திய அரசு செய்த தீர்மானங்களை உறுதி செய்வதற்கு, ஆணை பிறப்பிப்பதற்கு குடியரசுத் தலைவருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்று கொடிபறக்க கூறியது. அனைவருக்கும் வணக்கம். இந்த தருணத்தில் மக்கள் ஓரளவுக்கு வெள்ள பாதிப்புலேருந்து நீங்கள் வெளியில் வந்திருப்பீங்க. இந்த சென்னை போன்ற நாலு மூ அது தவிர மூணு மாவட்டங்களாகிய நாலு மாவட்டங்களுக்கும் உங்களுடைய நலம் பேணி இறைவனை என்னுடைய பிரார்த்தனையை செய்கிறேன். நீங்கள் இன்னும் சீக்கிரத்தில் விடு விடுபட்டு வரணும், அன்றாட வாழ்க்கையை தொடங்கணும்னு. இந்த தருணத்தில் உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு என்னுடைய ஆசை. ஒன்று சொல்கிறேன். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அந்த காஷ்மீர் மாநிலத்துக்கு அளித்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அந்தஸ்து, ஒரு சிறந்த சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்திருக்கிறது. அதை ரத்து செய்து உறுதி செய்திருக்குன்னு நம்ம சொல்லணும். ஏன்னாக்க இந்த ரத்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை வந்து கேன்சல் அப்ரிகேஷன் பண்ணதை ரத்து செய்தது நமது பாரத பிரதமர் அவருடைய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி. அன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, ரெண்டு வந்து ஒரு ஆணைகளை பிறப்பிக்கிறாரு நமது பாரத பிரதமர். பாரத பிரதமர்களுடைய அறிவுரையின் பேரில் குடியரசுத் தலைவர் அப்பொழுது இருந்த திரு மாண்புமிகு திரு கோவிந்த் அவர்கள். அப்படி இருக்கிறச்சு அவர் என்ன சொல்ற, ரெண்டு கொண்டு வராங்க, டூ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி மூணு.
இரநூத்தி எழுபத்தி ரெண்டுங்கிறது முதல்ல அந்த முந்நூற்றி எழுபத்தி ஒன்றுங்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி, அந்த இறையாண்மையை கொடுக்கறத பயன்படுத்தி அந்த ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற அவங்க வந்து அமைக்கப்பட்ட ஒரு சட்டமன்றம் சொல்லியிருந்தாங்க. அது கிடையாது. சட்டமன்றம் அப்படிங்கிறத வந்து முதல்ல மாற்றினாங்க. அடுத்த ஆணையின்படி அந்த சட்டமன்றம்ங்கிறது வந்து ஸ்பெஷல் அதிகாரம், அதாவது ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அந்த மாநிலத்துக்கு கொடுத்ததை ரத்து பண்ணார். அதுதான் ரெண்டு two C O one C O two, இரநூத்தி எழுபத்தி ஒன்று இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. இது முதல்ல உங்கள்கிட்ட விரும்புகிறேன். தற்பொழுது நம்ம இந்த ஜம்மு காஷ்மீருக்கு வருவோம். இந்த விளைவு வந்ததனுடைய காலத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இந்த காங்கிரஸும் அதனுடைய கூட்டணி ஆட்சிகளும் ஆட்சி புரிந்து கொண்டிருந்தது. நடுவில் இருக்கிற பத்து பதினைந்து வருஷத்தை தவிர. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும், அந்த முந்நூற்றி எழுபதுங்கிற ஒரு சர சரத்த அம்சமானது இறையாண்மையில வந்து தற்காலிகமாக கொண்டு வரப்பட்டது, அது நிரந்தரம் கிடையாது என்று. அதை தெரிந்தும் அவர்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. காரணம் என்றால் அந்த காஷ்மீர் பகுதியை ஒரு இடமாக பயன்படுத்தி இருக்கிற தீவிரவாதத்திற்கு இடத்தை பயன்படுத்துவதற்கோசரம் ஒரு இடமாக அங்கமாக கொடுப்பதற்காக மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட்டார்கள் என்றே நான் குற்றச்சாட்டாக வைக்கிறேன். ஏனெனில் அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அல் கைதா, அதுக்கப்புறம் வந்து இப்போ பாகிஸ்தானுடைய ஊடுருவல் எல்லாமே நடந்தது. காரணம் என்ன? அங்கு இருக்கும் இடத்தில் வந்து இந்தியாவினுடைய இறையாண்மையை கொண்டு வந்து இந்தியாவினுடைய கொடியை ஏற்றிவிட்டால், அங்கீகாரம் வந்தால் அங்கே இராணுவத்தினுடைய கெடுபிடி அதிகமாக இருக்கும், செய்துவிட வேண்டும் என்பதற்காக சில சில பயன்களை பெற்றுக்கொண்டு அந்த இடம் ஒரு தீவிரவாதத்தின் புகலிடமாக இருக்கும்படி பார்த்து கொண்டார்கள். இதை இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பாஜக ஆட்சி வந்தபோது திரு மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு இது வந்து கையாளப்படுகிறது. அதாவது வந்து ஒரே நாடு ஒரே கொள்கை ஒரே கொடி அப்படிங்கிற பயணத்தை தான் பாஜக பயணித்து கொண்டிருந்தது. இதற்காக பாஜக நிறுவிய ஸ்தாபகர்களில் ஒருவரான ஷாம் பிரகாஷ் முகர்ஜி என்பவர் மிகவும் பாடுபட்டார். அவர் அந்த இடத்திலேயே ஜம்மு காஷ்மீரிலே உயிரை துறந்தார் மர்ம முறையில். அப்படிப்பட்டு இருக்கும் பொழுது இந்திய பா காஷ்மீரும் இந்தியாவினுடைய அங்கம் என்பதை அவர் பேசிக்கொண்டிருந்தார். அவருடைய இந்த மாதிரி அபிலாஷருக்கு ஏக் யாத்ரா என்ற ஒரு யாத்திரையை தொடங்கினார்கள். ஒரே பாரதம் உன்னத பாரதம்ங்கிற யாத்திரை. அந்த யாத்திரை கன்னியாகுமரியிலேருந்து இதே ரெண்டாயிரத்தி இதே டிசம்பர் பதினொன்றாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து கன்னியாகுமரியை நோக்கி சென்று அங்கு இந்திய கொடி கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு காஷ்மீரை நோக்கி சென்று அங்கு இந்திய கொடியை ஏற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே கொள்கையாக இருந்தது. அதை செயல்படுத்தி காட்டுவோம் என்று பாராளுமன்றத்தில் மாண்புமிகு பாரத பிரதமர் பறைசாற்றினார். அதை பறைசாற்றும் விதமாக சட்ட ரீதியாக வல்லுநர்களை கலந்தாலோசித்து உள்துறை அமைச்சராகிய திரு மாண்புமிகு உள்துறை அமைச்சராகிய திரு அமித்ஷா மற்றும் மாண்புமிகு பிரதமர் இருவரும் கலந்தாலோசித்து சட்ட வல்லுநர்களை கேட்டுக்கொண்ட பிறகுதான் இந்த மேலே குறிப்பிட்ட ரெண்டு ஆணைகளை கொண்டு வந்து அந்த இடத்தில் நீக்கிறவு செய்தார்கள். முன்னூற்றி எழுபது என்ற ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், அதாவது தனி அங்கீகாரம் என்பதை ரத்து செய்யப்பட்டது. நீங்கள் அதுக்கு முன்னாடி அங்கே பார்த்தீங்கன்னாக்க என்னென்ன அமக்களங்கள் நடந்திருக்கு மக்களுக்கே தெரியும். நீங்கள் ஒரு குறு நிலம், ஒரு சின்ன பகுதியை பார்ப்பதற்கோசரம் இராணுவத்திற்காக பல ஆயிரம் கோடிகள் பட்ஜெட்டில் செலவு செய்யப்பட்டது. அந்த இடத்தை பாதுகாப்பதற்காக ஜம்மு காஷ்மீருக்கு மட்டுமே. இதை வந்து இருபத்தி நாலு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கூட திராவிட நாடு என்ற பத்திரிகையில் அந்த காலத்தில் திரு அண்ணா திரு அண்ணாதுரை அவர்கள் குறிப்பிட்டு எழுதுகிறார், இந்த சிறு பகுதியான காஷ்மீருக்கு இவ்வளவு ரூபாய் செலவழிக்கப்படுகிறது ஒரு இராணுவத்திற்காக, அது தேவையா, அது மற்றவர்களுக்கு பயன்படுமே என்று. அந்த காலத்தில் இருக்கும் அந்த ஷேக் அப்துல்லா என்ற முதலமைச்சர் அவர் ஒரு மாப்பிள்ளை இந்தியா என்ற பெண்ணை கொடுத்து சீர்வரிசையாக இவ்வளவு தளவாடங்கள் இராணுவத்திற்காக செலவழிப்பது தேவையா என்று குறிப்பிட்டுள்ளார். இது வந்து அந்த நீங்கள் அந்த நான் சொன்ன குறிப்பிட்ட தேதியில் அந்த திராவிட நாடு பகுதியை பார்த்தீங்கன்னாக்கா தெரிய வரும். அப்படி இருக்கும்போது அந்த காலத்திலேயே இந்த திராவிட கட்சிகளையே இந்த க காஷ்மீருக்கான தனி அங்கீகாரம் கொடுத்ததை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்பொழுது தெரிகிறதா? நாம் இப்பொழுது இந்த சட்ட பிரச்சனைக்கு வருவோம். முன்னூற்றி எழுபதை ரத்து செய்தது தமிழர் மா மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கீழ் இயங்கும் மத்திய அரசு. இதை வந்து கூக்குரலிட்டு காங்கிரஸ் போன்ற கட்சிகள் சில வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் தொடுத்தார்கள். உச்சநீதிமன்றத்தை தொடுத்து இது பதினைந்து நாட்கள் ஐவர் அடங்கிய இறையாண்மை அமர்வு இதை கேட்டது. அதில் ம தலைமை அம நீதிபதி மற்றும் அவர் கூட நான்கு நீதி அரசர்கள் இருந்தார்கள். ஒரு கபில் சிபல், அதாவது கிஷன் கோல், அவர் வந்து காஷ்மீரை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் திரு மாண்பு நீதியரசர் கோவாய், மாண்பு நீதியரசர் வினோத் கண்ணா, இப்படியாக இன்னொரு நாலு பேர், இப்படி ஐந்து பேர் இருந்தார்கள். இவர்கள் இவர்கள் ஐந்து பேரில் மூன்று பேர் ஒருமித்த கருத்தும் ரத்து செய்தது சரியே, அதில் குடியரசுத் தலைவருக்கு அங்கீகாரம் இருக்கிறது, அவருடைய அங்கீகாரம் சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டுள்ளது, ஷரத் இந்திய இறையாண்மையினுடைய ஷரத்தான முன்னூற்றி எழுபது கீழே மூணு மூணின் கீழ் அது சரியான முறையில் கையாளப்பட்டு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதை நான்கு விதமாக கூறினார்கள். ஒன்று, அதாவது கமிஷனர் காஷ்மீருக்கு காஷ்மீர் பகுதியில் அதனுடைய இறையாண்மையை தக்க வைத்துக் கொண்டுதான் இந்தியாவோடு இணைந்ததை தவிர முழுவதுமாக இணையவில்லை என்று கூற்றை வைத்தார்கள். அதை பயன்படுத்தி தான் இத்தனை காலம் அதுக்கான கொடுக்கப்பட்டது. ஆனால் தனி இறையாண்மை, தனி சட்டமன்றம், தனி கொடி என்று இருந்தது. இதை எடுத்து கூறியதை வந்து இது தவறான முறை, இது ஒரு தற்காலிக அமைப்பு தான், தற்காலிக சரத்தை என்பதை எடுத்து கூறிய பிறகு இதை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் நடைமுறைகளை பார்த்தேயானால் இந்த காஷ்மீர் மாநிலமானது இந்தியாவில் இணைந்த பிறகு தொடர்ந்து அது இந்தியாவினுடைய ஆணைகளை குடியரசுத் தலைவர்களை அங்கே செலுத்துவதற்கு அங்கீகாரம் கொடுத்து விட்டார்கள் முன்னூற்றி எழுபது ஒன்றின் கீழ். அப்படி இருக்கும்போது தொடர்ந்து செயல்பட்டு இருக்கிற காரணத்தால் இந்த சிறு பகுதியான இறையாண்மையை வைத்துக் கொண்டிருப்பது செல்லத்தக்கதில் ஏற்றுக்கொள்ள முடியதில்லை. இந்த முன்னூற்றி எழுபது தற்காலிகமாக தான், அது ரத்து செய்வது முன்னூற்றி எழுபத்தி மூணின் கீழ் அங்கீகாரம் இருக்கிறது என்று கூறிவிட்டு ரத்து செய்தது. அடுத்த கேள்வி எழுப்பப்பட்டது, என்னவென்றால், நீங்கள் ரத்து செய்கிறீர்கள், ஆனால் குடியரசுத் தலைவர் எந்த அதிகாரத்தை பயன்படுத்தி, அதாவது ஃபெடரலிசம், அதாவது குடியரசு என்கிற அமைப்பிற்கு எதிராக ஒரு மாநிலத்தை துண்டு துண்டாக ஆக்கியிருக்கிறார்கள், யூனியன் பிரதேசமாக ஆக்கியிருக்கிறார்கள். அதாவது லடாக், அதுக்கப்புறம் ஜம்மு ஜம்மு காஷ்மீர் என்று பிரித்து விட்டார்கள். இது எப்படி செல்லும் என்று ஒரு வாதம் வைத்தார்கள். அப்பொழுது அதுக்கு வந்து குறுக்கிட்ட உச்சநீதிமன்றம், அதாவது இறையாண்மையில் பகுதி நான்கு ரீஆர்கனைசேஷன் ஆஃப் ஸ்டேட்ஸ், அதை செய்வதற்கு நாலும் அந்த நாலாவது பகுதியில் ஒன்றாவது ச உள்ளே இருக்கிற பகுதியில் அதுக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது இந்திய இறையாண்மை பாராளுமன்றத்திற்கு. இந்த பாராளுமன்றது உங்களை அந்த நீங்கள் கூறியமாறு இந்த ஜம்மு காஷ்மீரினுடைய சட்டமன்றம் இயங்குகிறது, அங்கே இருப்பதால் அவர்களை கேட்டுக்கொண்டு தான் இதை செய்ய வேண்டும் என்றால் எஸ்ஆர் பொம்மை முன்னூற்றி ஐம்பத்தாறாவது பிரிவின் கீழ் அதில் குறிப்பிட்ட மாநில அரசுகளை கிடைக்கும் போது எப்படி செய்ய வேண்டும் என்று இருக்கிறது, அதை பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு கூற்றை முன்வைத்தார்கள். அதற்கு தான் இந்த நான்கு ஆர்டிகல் ஃபோர், அதாவது பிரிவு நான்கின் படி ஒன்றின் கீழ் ஒரு பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கிற தீர்மானம் இயற்றினால் நாலு ரெண்டின் கீழ் குடியரசுத் தலைவர் முடிவெடுக்க முடியும். அந்த மாநிலங்களை க வந்து தெரிவிக்க வேண்டும் என்ற அவசியம் இருக்குமேயானால் அது மாநில அந்தஸ்து இருக்கிற ஒரு சட்டமன்றமாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கே இருக்கும் ஜம்மு காஷ்மீர் சட்டமன்றம் என்பது ஒரு அமைப்பு ரீதியாக சொன்னதால் அப்பொழுது அது முதல் நாளே டூ செவன்டி டூ என்ற ஒரு ஆணையின்படியே அங்கு கலைக்கப்பட்டு விட்டதால் அங்கு சட்டமன்றம் என்று இருப்ப இல்லாதனால அங்கே இது கன்சல்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஆலோசனைக்கு கலந்துவதற்கு அவசியம் இல்லை. அதனால் எஸ்ஆர் பொம்மை என்கிற முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு சரத்துக்கள் இங்கே செல்லாது, இங்கே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஆணித்தரமாக கூறிவிட்டது. ஸோ குறுக்கு வழியில் இவர்கள் செய்தார்கள் என்ற காங்கிரஸ் கூத்தும் பொய்யாக்கப்பட்டது. அது உச்சநீதிமன்றம் சரியான முறையில் தான் மத்திய அரசு இதை கையாண்டு இருக்கிறது. ஆணித்தரமாக மத்திய அரசு செய்த தீர்மானங்களை உறுதி செய்வதற்கு, ஆணை பிறப்பிப்பதற்கு குடியரசுத் தலைவருக்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்று கொடிபறக்க கூறியது. இதை அழுத்த திருத்தமாக வலியுறுத்தியது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது இருக்கிறது போதும் அதற்கான தேர்தல்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலுக்கு பிறகு நடக்கவில்லை என்ற கூற்று எழுப்பப்பட்ட போது, அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் தேர்தல் ஆணையத்திற்கு தேர்தல் நடத்துவதற்கான உத்தரவை இட்டிருக்கிறது. அதற்குள் இந்த லே மாநிலத்தில் அந்த லடாக் மாநிலம் என்பது மாநிலம் இல்லாமல் யூனியன் பிரதேசமாக தான் இருக்கும். ஏனால் அங்கே இருக்கும் ஒரு பார்டர், அதாவது அதாவது நாட்டினுடைய எல்லை விளிம்பு பகுதியில் இருப்பதால் அங்கே இருக்கனுடைய நிலவரத்தை பொறுத்து அது அப்படியே தொடர்ச்சியாக இருக்கும் என்றும், அதே நிலையில் அங்கு தேர்தல் நடத்தப்படும் என்றும், அடுத்து இந்த ஜம்மு காஷ்மீரில் காஷ்மீர் வந்து அதாவது அந்த மத்திய அரசினுடைய மூத்த வழக்கறிஞர் என்ன சொன்னார், நாங்கள் வந்து காஷ்மீருக்கு வந்து மாநில அந்தஸ்து கொடுக்கறதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம், அங்கே இருக்கிற நிலைமைகள் அமைதிப்படுத்த வேண்டும், மக்கள் கொந்தளிப்பில் இருப்பதால் சிறிது காலம் கொடுத்து கொடுத்து விடுகிறோம் என்று பதில் உரைத்திருப்பதால் அதற்கான நடவடிக்கையை மத்திய அரசு எடுப்பதால் அதை பற்றி நாம் பேச வேண்டியதில்லை. அதனால் இந்த நிலையில் வந்து தேர்தல்கள் நடத்தப்படும் என்று ஆணை பிறப்பித்திருக்கிறது. இதுதான் அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புடைய சாராம்சம். இப்பொழுது நீங்கள் பார்ப்பீங்களானாக்க இந்த முந்நூற்றி எழுபதாவது ஆர்டிக்கிள், அதாவது ரத்து அதனுடைய ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ், அதாவது தனிப்பட்ட ஒரு அதிகாரம் கொடுத்தது ரத்து செய்யப்பட்டபோது அந்த மாநிலம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம பார்க்க வேண்டும். எப்படி என்றால் அந்த மாநிலமானது முந்நூற்றி எழுபது ஆர்ட் ஒரு அந்த அப்ளிகேஷன் ஆஃப் ஆர்டிகல் செய்வதற்கு முன்பு அந்த மாநிலத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் நூற்றி எண்பது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்து தடவைக்கு மேலே கற்கள் அறியப்பட்ட அந்த மாதிரி சம்பவங்கள், இராணுவத்தின் மீது தாக்குதல், பொதுமக்கள் மீது தாக்குதல் நடந்தது. ஒன்று. ரெண்டு, அதாவது இளம் இளைஞர்கள் வேலை கிடைக்காமல் தங்களுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி தீவிரவாதத்திற்குள் சென்றார்கள். அப்படியாக தீவிரவாதிகளாக மாற்றப்பட்டவர்களெல்லாம் இன்று நல்முறையில் திரும்பப்பட்டு அப்படி செய்வது நம்பிக்கை எண்ணிக்கையானது பன்னிரெண்டாக குறைந்திருக்கிறது. அதையும் தாண்டி அங்கு என்ன வளர்ச்சி என்றால் மக்கள் அமைதியாக இருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்றால் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தினுடைய டெவலப்மெண்ட் என்றால் வளர்ச்சியே அதனுடைய சுற்றுலாத்துறை. அந்த சுற்றுலாத்துறைக்கு அங்கு செல்லும் சுற்று சுற்று பயனாளிகள் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னாக்க கிட்டத்தட்ட எண்பது லட்சம் என்று கணக்கிருந்தது இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை. ஆனால் அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை ரத்தம் செய்த பிறகு இந்த காலகட்டத்துக்குள் ஒரு லட் ஒரு கோடியே எண்பது ஆயிரம் எண்பது லட்சத்திற்கு மேல் அங்கு டூரிஸ்ட்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதனுடைய வருவாயானது அதிகரிக்கப்பட்டிருக்கிறது, அதாவது வளர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் தாண்டி அங்கு பல பவர் ப்ராஜெக்ட்கள் வந்து கொண்டிருக்கிறது. முக்கியமாக ஆல் இண்டியா மெடிக்கல் இன்ஸ்டிடியூட்டுங்கிற ஒரு மருத்துவமானது ஜம்மு காஷ்மீர் ஜம்முங்கிற இடத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல தொடங்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இரண்டு தொடர்கள் வந்து கொண்டிருக்கிறது. ம மருத்துவ ஒன்பது க கல்லூரிகளுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறன. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அங்கே வந்து ஒரு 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 மாதக்கணக்குக்கு வந்து ரெண்டு ஸ்டார்ட் அப் இந்தியாங்கிற அளவில் தொழிற்சாலைகள் தொடங்குகின்றன. இப்படியாக அமைதிங்கிறது வளர்ந்து கொண்டே செல்கிறது. ஒரு பக்கம் அமைதியை பார்க்கிறார்கள் மக்கள், மறுபக்கம் வளர்ச்சியை பார்க்கிறார்கள். நான் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது இந்த ஜட்ஜ்மெண்ட்ல என்னன்னாக்கா, உச்சநீதிமன்றம் என்பது இந்த தீர்ப்புரையின் மூலம் ஒரு மாநிலத்தை அங்கு இருக்கிற பிரச்சனைகளை கொண்டு பாராளுமன்றம் வந்து முடிவெடுத்து அதை இரண்டாவது பிரிப்பதற்கு அங்கீகாரம் என்றது உறுதி செய்திருக்கிறது. இந்த இடத்துல தான் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா திமுக போன்ற கட்சிகளுக்கெல்லாம் ஆட்டம் கண்டுவிட்டது. இதை வந்து எதிர்த்து செய்ய முடியும். ஏனால் ஐவர் கொண்ட பெஞ்சானது இது உறுதி செய்திருக்குது. இதுக்கு மேலே ரெவ்யூ போட முடியாது, அப்பீல் போட முடியாது, ஏழு பெஞ்சுகளை போட முடியாது. அதனால அவர்களுடைய ஆட்டம் கண்டிருக்கிறார்கள். ஒன்று. இரண்டு, இந்த தீர்ப்புரையின் மூலம் மக்களுக்கு தெரியப்படுத்துவது என்னவென்றால், தேசியம் தெய் வளர்ச்சி, தேசியம் வளர்ச்சி என்பதுதான் பாஜக ஆட்சியின் அடிப்படை தத்துவமாக இருக்கிறது. அது இரண்டும் இந்த தீர்ப்புரையில் உறுதி செய்யப்படுகிறது. ஒரு நாடு வளர்ச்சி அடைவதற்கு அங்கே இருக்க, அதாவது மற்ற மாநிலங்களும் ஒரே என்ன அளவுக்கு அவங்கள் நலத்திட்டங்கள் கொண்டு செல்லப்படுகிறதோ அதே அளவுக்கு இங்கு செயல்பட வேண்டுமானால் அந்த மாநிலம் இங்கு இணைந்த பிறகு அது மாநிலமாக தான் கருதப்படும் என்று, அது தனி நாடாக கருதப்பட முடியாது என்று ஆழித்தத்துவமாக கூறுகிறது. நீங்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்க இன்னைக்கு மற்ற மாநிலங்களுக்கு என்னென்ன சலுகைகள் கிடைக்கிறதோ ரிசர்வேஷன்லாம் அதெல்லாம் இங்கே அங்கே செல்வதற்கு யாரையும் கேட்பதற்கு அவசியம் இல்லை. பார இந்திய பா பாராளுமன்றமாகட்டும் அங்கே அமைக்கப் போகிற சட்டமன்றமாகட்டும் எளிதாக செயல்படுத்த முடியும். மக்களுடைய வளர்ச்சி வேகமாக செல்லக்கூடும் என்பதுதான் இந்த தீர்ப்பினுடைய ம அடிப்படையும் ஆகும். அதை கொண்டுதான் முதலில் இந்த மத்திய அரசும் அந்த காரியத்தை செய்தது. ஆக மத்திய அரசின் எண்ணத்தை பூரணமாக ஏற்றுக்கொண்டது உச்ச நீதிமன்றம். இதுதான் இந்த தீர்ப்புரையினுடைய சாராம்சம். மக்களை, நீங்க மழையினால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இப்பதான் மீண்டுகிட்டு வரீங்கன்னு. இப்போ எங்க பார்த்தாலும் வந்து நிவாரணப் பணிகள் கொடுக்குற, அரிசி பருப்பெல்லாம் கொடுக்குறோம், பெட்ஷீட்டெல்லாம் கொடுக்குறோம், வாழ்வாதாரம் தொலைச்சிருக்கீங்க, உங்களை சமாதானப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு அமைச்சர்கள்லாம் வராங்க. அப்படி இருக்கிறச்ச இப்போ கொடுத்துட்டு உடனே ஃபோட்டோ ஷூட் நடக்குது. இந்த ஃபோட்டோ ஷூட் கொடுக்கறச்ச எங்களுக்கு ஒரு கேள்வி வருகிறது. நீங்கள் அன்னைக்கு வந்து ஒரு பகுதியில் வந்து அந்த அன்பரசுங்கிற ஒரு அமைச்சர் வந்து ஒரு பத்தாயிரம் பேருக்கு நலத்திட்டங்களை கொடுத்தார் என்று விளையாட்டுத்துறை, மேம்பாட்டு விளையாட்டுத்துறை தமிழக அமைச்சர் ஒருவர் ஒரு பேட்டியாளர்கிட்ட கொடு சொல்கிறார். நான் கேட்கிறேன், அந்த பத்தாயிரம் பேருக்கு கொடுத்தது அவருடைய சொந்த பணத்தில் இருந்தா, அல்லது அவருக்கு அமை அந்த எம்எல்ஏங்கிற அந்த நிதியில இருந்தா, அல்லது அரசில் இருந்தா என்பதை அவர் தெளிவுபடுத்த வேண்டும். அரசு பணத்தில் இருந்தால் அவர்கள் எப்படி மார்த்தட்டி கொள்ள வேண்டும்? ஏனெனில் அரசுக்கு கிடைக்கிற வருமானம் அத்தனையும் உங்கள் வரி செலுத்துவோருடைய பணம், வரி செலுத்துவோருடைய நிதி. அப்படி இருக்கும்போது அந்த கூற்றுங்கிறது பொய்ப்பிக்கப்படுகிறது. அதனுடைய பெருமை யாருக்கு சேர்ந்தால் அந்த வரி செலுத்துகிறார்களே பொதுமக்கள், அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பெருமையாகும். இதை இவர்கள் மார்த்தட்டி கொள்ளக்கூடாது. இதே நான் குறிப்பிட விரும்புகிறேன் என்றால், தற்பொழுது அந்த விளையாட்டு துறை தமிழக அமைச்சர் கூறுகிறார், மத்திய அரசு நாங்கள் கேட்ட நிதியை கிள்ளி கொடுக்கிறதே தவிர நிறைய அள்ளி கொடுக்கவில்லை, இவர்களுடைய சொந்த பணமா, இது மக்களுடைய வரி பணமா என்று கூறியது. இதை தான் நாங்கள் கேட்கிறோம். நீங்கள் இப்போ அளித்திருக்கும் இந்த நிதி நிவாரணங்கள் அனைத்து வந்து மக்களுடைய வரி பணம், அதையும் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். தமிழக அரசு கொடுத்தார், தமிழக முதலமைச்சர் கொடுத்தார், அந்த அமைச்சர் கொடுத்தார், தமிழக அரசு கொடுத்தார், எப்படி சொல்லுவீர்கள் நீங்கள்? அதை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அழைத்திருமை. இதை பற்றி நான் என்னுடைய Twitter அக்கௌண்ட்லேயே போட்டிருக்கேன், அவருக்கு பதில் கொடுத்துருக்கேன். அது ஒன்று. அடுத்தது முக்கியமான சமாச்சாரம் நான் சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க திடீரென்று பாராளுமன்றத்தில் கீழவை நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னாக்க ஒரு ரெண்டு பேர் வந்து ஊடுருவி வந்து பெஞ்சை தாண்டி தாண்டி வந்து ஒரு கலவரம் ஏற்பட்டது, ஒரு பரபரப்பு. அப்படி பார்த்தாலும் ஒரு மஞ்சள் கலரில் புகைகள்லாம் வந்தது. உடனே அந்த இடத்துல இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஓடி பாஞ்சு அவர்களை பிடிக்கிறார்கள். அதற்குள் காவல்துறையினர், அங்கே இருக்கிற பாதுகாப்புத்துறையினர் வந்து அவர்கள் பிடிக்கிறார்கள். இதனுடைய சமாதானம் என்ன என்று விசாரித்த போது இந்த விஷயம் என்னவென்றால், அவர்கள் அந்த பாராளுமன்ற நடவடிக்கைகளை பார்ப்பதற்காக பார்வையாளர்கள் பிரிவில் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த பார்வையாளர்கள் பிரிவில் வந்து அமர்வதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி என்றால், கர்நாடகத்து மைசூரை சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவரது பேரில், அவரது சிபாரிசின் பேரில் அந்த அனுமதி சீட்டை பெற்றுக்கொண்டு உள்ளே வந்திருக்கிறார்கள். அந்த அனுமதி சீட்டை பெற்று உள்ளே வந்த இரண்டு பேரும் மை அந்த மைசூர் பகுதியை சேர்ந்தவர்கள். அவர்கள் பொறியியல் இந்த பட்டதாரிகள் என்று கூறப்படுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது நடந்து முடிந்த உடனே ஒரு அரை மணி நேரத்தில் இந்த லோக்சபாவை சேர்ந்த செக்யூரிட்டி அமைப்புகள் அவர்களை கையிலும் பிடித்து இழுத்து கொண்டு வருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது பாராளுமன்றத்தின் வெளியில் இரண்டு பேர், அதில் ஒரு பெண்மணி, இன்னொரு ஆண் பெண், அவர்கள் இருவரும் அதாவது கோஷங்களை எழுப்புகிறார்கள். அந்த கோஷத்தை எழுப்பும் போது இதை கண்டவுடன் அவர்களும் பிடித்து கொண்டு இழுத்து வருகிறார்கள். இதற்கு நடுவில் இரண்டு பேர்கள் அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டதாக இப்போ விசாரணை தெரிய வருகிறது. இதற்கு காரணம் என்ன இப்பொழுது சொல்லுகிறேன். இது வந்து நடந்திருக்கக்கூடிய சமாச்சாரம் இல்லை. ஏனால் பாராளுமன்றம் வந்து புதிய கட்டிடம், அது பலதரப்பட்ட உயர்தரமான பாதுகாப்பு கருவிகள் பொருத்தப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர்கள் உழைந்து உள்ளே நுழைந்ததும் அதையும் தாண்டி இந்த மாதிரி ஒரு கெமிக்கல் ரசாயன பொருட்களை எப்படி கொண்டு வந்தார்களும் ஆராயப்பட வேண்டிய விஷயம். அது பாதுகாப்பு குறித்து மிகவும் கடுமையான எச்சரிக்கையை எடுத்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இங்கே உள்ள இது நடந்த இது என்று இன்று இதே பாஜக ஆட்சியான நடைபெற்ற போது பாராளுமன்றம் தாக்குதலுக்காக இதே தேதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அதே இன்று நடந்திருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? என்னுடைய அனுமானத்தின்படி இது நீங்கள் விசாரணைக்கு பிறகு கூட தெரிய வரும். ஏன்னா நான் எப்படி கூறுகிறேன் என்றால், இன்று திருநாவுக்கு பாராளுமன்ற திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் திரு திருநாவுக்கரசு அவர்கள் ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கிறார். பேட்டி அளிக்கும் போது சொல்கிறார், இந்த நிகழ்வுக்கு நடப்பதற்கு பத்து நிமிடங்கள் முன்னாடி தான் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் காங்கிரசினுடைய தலைவர் திரு, அதாவது மூத்த தலைவர் சொல்லிக்கிறாங்க அவங்க, ஒரு தலைவர் பிரமுகர் என்று வைப்பாங்க. பிரமுகர் ராகுல் காந்தி அவர்கள் அங்கு வந்து அமர்கிறார். அவர் அமர்ந்த ஒரு பத்து நிமிடம் கழித்து இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். மக்களை நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இவர் வந்து ஒரு பத்து நிமிடம் அந்த கேலரியில பார்வையாளர்கள் அமைப்பில் அவங்க முன்னாடியே வந்துட்டாங்க. ஆனா இவர் வந்து பத்து நிமிஷம் கழித்து அந்த தாக்குதல் நடந்ததா இவங்க வந்து கணிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நடுநிலை பார்வையாளராக எங்கள் மனதில் தோன்றுகிறது என்றால், தற்பொழுது நடந்திருக்கும் விஷயங்களை எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாஜகவினுடைய வளர்ச்சி வெற்றி அதாவது வெற்றி முகமாக எங்கே பார்த்தாலும் காணப்படுகிறது. உலகளாவிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பார்த்தா உச்சநீதிமன்றத்து முதல் வெளிநாடுகள் வரையில் அப்ரூவல் சீல்கிறாங்க, அதாவது முத்திரை பதிக்கிறார்கள். எல்லாமே சரியாக இருக்கு, நல்ல இடத்தில் இருக்குது, ட்ரிபிள் ட்ரில்லியன் டாலருக்கான வியாபாரத்தை நோக்கி கொண்டு பொருளாதாரம் இருக்கிறது, ஒரு சூப்பர் பவராக மாறிக்கொண்டிருக்கிறது, பேசும் அளவிற்கு இருக்கிறது. இப்பொழுது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது நடந்த அந்த ஐந்து மாநில தேர்தல்கள் வரைக்கும் அவர்களுக்கு பலவிதமான யுக்திகளை கொண்டு ஒரு விதமான பிரச்சார பொய் பிரச்சாரத்தை கட்டவிழ்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனையும் இப்பொழுது முறியடிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் கையில் இப்பொழுது என்ன இருக்கிறது? ஒன்றுமில்லை. ஏனெனில் அந்த சொல்லுகின்ற அந்த I dot ஐ டாட் அந்த கூட்டணிக்குள் பிளவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் சனாதன தர்மத்தை பேசிய திமுகவை இவர்கள் ஏற்க மறுக்கிறார்கள். மறுபக்கம் அதாவது வந்து பங்கீடு செய்வதில், தொகுதிகள் பங்கீடு செய்வதில் உள் குழப்பம், யாரை தலைவராக ஏற்றுக்கொள்வதில் குழப்பம். இப்படியாக இருக்கும் தருணத்தில் இப்பொழுது அடுத்து இன்னும் இரண்டு மாதங்கள் செல்வதற்கு இந்த வரும் தேர்தலுக்கு முன்னாடி எதை எடுத்து கையாளுவது, இதை எடுத்து கையாளுவோம் என்று ஒரு யுக்தி கூட நீங்கள் இதை ஏன் நான் குறிப்பிடுகிறேன் என்றால், அது எப்படி ராகுல் காந்தி வந்து உட்கார்ந்து அவர் பத்து நிமிஷம் கழிச்சு தான் நடக்குதுன்னு அவர் சொல்றாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல வருகிற தேர்தலுக்கு ஒரு பிரச்சாரத்திற்கு ஒரு துண்டு சீட்டு கிடைக்க வேண்டும். அந்த துண்டு சீட்டாக பாராளுமன்ற பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கிறது என்று அதை பிரச்சார யுக்தியாக செயல்படுத்துவதற்கு ஏன் அவர்கள் இதை செய் இதுக்கு ஒரு ஒரு பின்முகமாக இருக்கக்கூடாது என்று நினைக்கக்கூடாது. நீங்கள் கூட்டி கழித்து யோசனை பண்ணி பாருங்கள். அதாவது அவர்கள் கையில் இப்பொழுது ஒன்றுமில்லை. எப்படியும் அவர்களுக்கு மூன்றாம் முறை மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராகுவது உறுதி என்று செய்யப்பட்டுகிறது. த்ரீ ஸ்ரீ பார் bjp க்கு சர்க்கார் ஹே அப்படி என்று இந்தி ஊடகங்கள், அதாவது for the third time Prime Minister Modi will be the Prime Minister again அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது எப்படி முறியடிப்பது, மக்கள் மனதில் எப்படி குழப்பத்தை உண்டாக்குவது, எதிர்மறை அரசியல் எப்படி பண்ணுவது, தீ அதாவது வெறுப்புணர்ச்சி எப்படி உண்டாக்குவது என்று யோசனை பண்ணி இது நடந்திருக்கலாம் என்பது என்னுடைய கருத்து. இது காலப்போக்கில் விசாரணை நடந்து கொண்டு அதனுடைய வெளி தெரிய வரும். எனவே மக்களே, நீங்கள் பார்த்தீர்களானால் இன்று ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய அமைதியை கொண்டு வந்தது திரு நரேந்திர மோடி அவர்கள். இன்று ஐந்து மாநிலங்களில் நடந்த நான்கு மாநிலங்களில், அதாவது அந்த இது அருணாச்சல பிரதேச கூட்டி சேர்த்து மிசோரமை சேர்த்து கொண்டால் அவர்களை என்டிஏயில் இருக்க பார்ட்னர் அப்படி சேர்த்து கொண்டால் அங்கேயும் பாஜக அமோக வெற்றி. இப்படியாக தென்னகத்தில் மலராது என்று சொன்னார்கள். ஆனால் இன்னைக்கு பார்த்தால் அந்த தெலுங்கானாவில் எட்டு இருக்கிற எம்எல்ஏக்கள் கூட நம்பர் வந்திருக்காங்க சட்ட உறுப்பினர்கள். இப்படியாக வளர்ச்சி இருக்க இவர்களுக்கு அடுத்தது என்ன agenda, what is the next agenda in our hand அப்படி யோசனை பண்ணி இப்போ பாதுகாப்பு கேள்வியை குறிவைக்கிறார்கள். இன்றே கூக்குரல் எழுப்புகிறார்கள், பாராளுமன்றத்திற்கே பாதுகாப்பு இல்லை, இது எப்படி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேள்வி கேட்கிறார்கள். இன்று பார்த்தீங்கன்னா கர்நாடகா மைசூரில் சென்று அந்த பாராளுமன்ற உறுப்பினர் வீட்டில் காங்கிரஸ் ம மக்கள் தொண்டர்கள் தாரணா செய்து கொண்டு அவர் விலக வேண்டும், அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். ஏனெனில் இதை எப்படி கொண்டு செல்கிறார் என்று நமக்கு உன்னித்து காக்க வேண்டும், ஏன பார்க்க வேண்டும். ஏனெனில் இவர்கள் இந்த மைசூரு பாஜக பாராளுமன்ற உறுப்பினரை எப்படி இணைக்கிறார்கள் பாருங்கள். வங்காளத்தில் இருந்து டிஎம்சி திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த பெண் பாராளுமன்ற உறுப்பினர் மொய்த்ரா அவர்கள் எப்படி இந்திய இறையாண்மையை விலைக்கு விற்று அது தெரிய வந்து ஒரு எத்தினிக் கமிட்டியில் என்கொயரி நடத்தி அவர் இன்று பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்பதை அதை மறந்துவிட்டு அவரையும் இவரையும் கொண்டு ஒன்றாக இணைக்கிறார்கள். நீங்கள் மக்களை நல்லா கொஞ்சம், நான் எனக்கு ஒரு பாஸ்வேர்டை கொடுத்திருக்கிறார்கள் என்னோட ஆஃபீஸில், அந்த பாஸ்வேர்டு ஐடியை நான் வந்து ஒரு பிரைவேட் பார்ட்டியில் கொடுக்கறது நியாயமா? அந்த இடத்துல இறையாண்மையை விரை அவர் வந்து விளைவிக்கிறார். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரும் இந்த பாஜக எம்பியும் ஒன்றாவார்களா? இதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமா? நீங்களே கொஞ்சம் பாருங்க. இது இப்படியாக நாட்டினுடைய இறையாண்மையை தான் முதலில் நாம் பார்க்க வேண்டும் என்பதை இந்த தீர்ப்புரையும் அழுத்த திருத்தமாக கூறுகிறது. எனவே இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு தான் அனைத்து மாநிலங்களும் அனைத்து நடவடிக்கைகளும் அமையும் என்பதை பாஜக நம்புகிறது. அதை உச்சநீதிமன்றம் உறுதி செய்கிறது என்பதை விளக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.